செப்டம்பர் பதினைந்து திருச்சியில் மாமனிதன் வைகோ இளம் தலைவர் துரை வைகோ அழைக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா நூத்தி பதினேழாவது பிறந்தநாள் மாநாடு. அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். திமுக தலைமை கழக முதன்மை செயலாளர், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு KN Nehru அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. ஸோ
திருச்சி எப்படி இருக்கிறது சார்? திருச்சி தொகுதி.
திருச்சி தொகுதி நல்லா, ஒம்பது தொகுதி நல்லா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் எப்போ வேணாலும் ரிவ்யூ போட பண்ணிக்கலாம், நீங்கள் எடுத்துக்கலாம். திருச்சிலாம் ஒம்பது தொகுதி நல்லா இருக்கு, ஜெயிப்போம்.
திருச்சி தொகுதி அங்க இருக்கக்கூடிய மக்கள் நிறைய நீங்க செஞ்சிருக்கிறீங்க. ஆனால் இன்னும் இந்த பாதாள சாக்கடை இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் இன்னும் தீரலைன்னு ஒரு குறைபாடு இருக்கே சார், அதெல்லாம் எப்ப தீரும்?
அது ஒரு தொடர் வேலைமா, இது முடிஞ்சிருச்சுன்னெலாம் சொல்ல முடியாது. இப்போ நாம் இதை செய்கிறோம். இப்போ ஒரு நகரங்கள் பெருகி கொண்டே வருகிறது நாள்தோறும். சென்னையில் ஒரு நாள்தோறும் வருகிற மக்கள் தொகை என்பது ஒரு ஒரு மூவாயிரம் குடும்பங்கள் ஆட் ஆகிட்டே இருக்கும். மூவாயிரம் குடும்பங்கள் வருகிறதுன்னு சொன்னால் அவர்கள் குடியிருக்கிற இடங்கள் தோறும் அவர்களுக்கு இந்த எங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை அவங்க கேட்குறாங்க. பாதாள சாக்கடை திட்டம் வேணும், ஸ்கூல் வேணும், லைட் வேணும், ரோடு வேணும், பஸ்ஸு வேணும், இதெல்லாம் அவங்க கேட்குறாங்க. இது வந்து தொடர் வேலை. இது ஒரு ஒரு க க கட்டத்தில் முடியறதில்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி, மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படியே முப்பத்தெட்டு சதவீதம் நாற்பத்தி ஒரு சதவீதம் கிட்டத்தட்ட ம நகரத்துக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து நகரத்தில் இருக்கிறவங்க கணக்கெடுத்து அறுபது சதவீதத்திலேருந்து அறுபத்தஞ்சி சதவீதம் வரைக்கும் நகரத்துக்கு வந்துட்டாங்க. நகரத்தில் டெய்லி ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன், ஒரு நாளைக்கு வந்துட்டு போகிறவங்களே பத்து. ஆக தமிழ்நாட்டின் மொத்த ஜனத்தொகையிலே முக்கால் பங்கு பேரை தினந்தோறும் நகரங்கள் பண்ண வேண்டும். நகரத்தில் படிப்புக்காக வராங்க, போக்குவரத்துக்காக வராங்க. இப்போ இப்போ முக்கியமாக மக்கள் வந்து உடனடியாக போக்குவரத்து போகணும், படிப்பு வேணும். இப்போ கிராமத்தில் நிலம் இருந்தாலும் கூட பிள்ளைய படிக்க வைக்கணும், நகரத்தில் ஸ்கூல் இருக்கிறதுனால வந்துடுறாங்க. அவங்களுடைய தேவை என்பது பெருகி கொண்டே இருக்கிறது. இந்த வேலையும் தெரிய அதிகப்படுத்தி தான் வருகிறது. எனவே திருச்சியை பொறுத்தளவு கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது தான் எங்களுடைய பெரிய மழைநீர் வடிகாலெல்லாம் அவர் தான், கலைஞர் தான் கொண்டு வந்தது. அனைத்து பள்ளிகளையும் மேல்நிலைப் பள்ளிகளாக உயர்த்தியது அவர் தான், கல்லூரியை தொடங்கி வைத்ததும் அவர் தான், மாநகராட்சிக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்தது அவர் தான். இன்றைக்கு தளபதி அவர்கள் வந்த பிறகு இன்றைக்கு ஒரே நேரத்தில் நம்முடைய பிரதீப் குமார்னு எங்களுடைய கலெக்டர் இருந்தார். அவர் கடைசியில் ஒரு எழுபத்தி ஐயாயிரம் பேருக்கு பட்டா கொடுக்கும் ஒரு உரையில் சொன்னார், நான் நம்முடைய கழக அரசு பொறுப்பேற்று தளபதி அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு முப்பத்தி நாலாயிரம் கோடி திருச்சிக்கு வந்திருக்கிறது என்று பல்வேறு துறையிலிருந்து எடுத்து சொன்னார். நீங்கள் எனக்கு டீட்டெயில் கொடுங்க, நான் பாட்டுக்கு பேசிடுவேன் அப்படின்னு சொன்னார். டீட்டெயில் கொடுத்தார். அது இல்லாமல் இன்றைக்கு புதிய பேருந்து நிலையங்கள், பேருந்து நிலையம் புதுசாக வந்திருக்கு, புதுசாக மார்க்கெட் வந்திருக்கு, புதுசாக ட்ரக் டெர்மினல் வந்திருக்கு, புதுசாக ரோடு சிமெண்ட் ரோடு வந்திருக்கு, புதுசாக எல்லா தார் ரோடும் வந்திருக்கு. நூறு கோடி ரூபாயில் மருத்துவமனை, சென்ட்ரல் மருத்துவமனை அதிகப்படுத்தி கொடுத்துருக்காங்க. முந்நூறு கோடி ரூபாயில் நூலகம் கட்டிட்டார். நூலகம் இப்படி பார்த்தீங்கன்னா பாலம், காவிரி பாலம், புது பாலம் கட்டிட்டாங்க. எலிவேட்டட் ஹைவே வருது. சென்ட்ரலில் கொடுக்குறது மாதிரி ஸ்டேட்டில் எலிவேட்டட் ஹைவே கொண்டு வராங்க. நீங்கள் நீங்கள் எல்லா இடத்துலையும் மெட்ரோ கொண்டு வராங்க. இப்போ கோயம்புத்தூர் மதுரை கொடுத்தா அடுத்து திருச்சி தான் மெட்ரோ கொடுக்குறேன்னு இருக்காங்க. எனவே கல்லூரிகள் மற்ற எல்லா அடி IT park முந்நூற்றி எண்பது கோடி ரூபாயில் IT park வரும். நீங்கள் இங்கே இருக்கிற மாதிரி உடனடியாக வேலை ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறது மாதிரி வராங்க. எனவே அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்த முதலமைச்சராக நீங்கள் நீங்கள் நம்மள் தான் பஸ் ஸ்டாண்டு சவுத் ஏசியாவில் பெரிய பஸ் ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க.
திருச்சி
ஆமாம், கொடுத்துருக்காங்க. எனவே திருச்சிக்கு தேவை குடிநீர் எல்லா பக்கமும் எல்லா தொகுதியிலையும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வேலை நடந்துட்டு, எல்லா தொகுதியிலும் வாய்க்கால்கள் சரி செய்திருக்கிறோம். பாசனத்துக்கு வாய்க்கால்கள் சரி செய்து கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு நகரங்கள், பேரூராட்சிகள், எல்லா பேரூராட்சிகளையும் சுயமாக அவங்களுடைய சொந்தமாக குடிநீர் கொடுப்பதற்குரிய நிதி கொடுத்துருக்கிறார். நகராட்சி எல்லாம் புதிய பஸ் ஸ்டாண்டு கட்டப்பட்டது, புதிய மார்க்கெட். நகராட்சியில் உங்களுக்கு தேவையாதானே ஒன்று ஸ்கூல், பஸ் ஸ்டாண்ட், இல்லைன்னா ம கோர்ட், இது மார்க்கெட், இது தேவை. அதை நிறைவு செய்திருக்கிறோம். எனவே ஓரளவுக்கு முழுமையாக நம்முடைய தளபதியுடைய ஆட்சியில் திருச்சி மாவட்டம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது. க கலைஞர் அவர்கள் நூறு கோடி ரூபாயில் ம மணப்பாறை தொகுதியில் குடிநீர் திட்டம், இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாயில் குளித்தலையும் மணப்பாறை குடிநீர் திட்டம். எனவே ஒவ்வொன்றையும் அதிகப்படுத்தி தான் நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார்கள். மக்கள் நன்றாக இருக்கிறார்கள். நூற்றுக்கு நூறு வெற்றி பெறுகிற இடமாக இருக்கும் திருச்சி.
விஜயுடைய அடுத்து திருச்சியில போட போறதா பேச்சு.
போடுவாங்க, எல்லாம் திருச்சியை நோக்கி தானே வருவாங்க.
நன்றி சார், நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்கிறீங்க. நன்றி.
வணக்கம், நன்றி.
இதுவரை திமுக தலைமை கழக முதன்மை செயலாளர் அமைச்சர் திரு மரியாதைக்குரிய திரு கே என் நேரு அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
செப்டம்பர் பதினைந்து திருச்சியில் மாமனிதன் வைகோ இளம் தலைவர் துரை வைகோ அழைக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா நூத்தி பதினேழாவது பிறந்தநாள் மாநாடு. அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.